ஸைனப் பின்த் குஸைமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதரோடு திருமண பந்தத்தில் இணைந்ததற்கு பின்னால் மிக குறுகிய காலம் வாழ்ந்துவிட்டு வஃபாத்தாகிய ஒருவராக அன்னை அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தரவரிசைப்படி ஐந்தாவது திருமணமாக அன்னை அவர்களுடனான திருமணம் இடம்பெறுகிறது. அன்னை அவர்கள் உம்முல் மசாக்கீன் என்று சொல்லப்படக்கூடிய மிக சிறப்பு வாய்ந்த புனை பெயர் கொண்டு அழைக்கப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அதிக அதிகமாக ஏழை எளியவர்கள் விடயத்தில் மன முன்வந்து மனம் வந்து தயால குணத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய, தாராளமாக தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒருவராக காணப்பட்டார் என்ற அடிப்படையில் அவர்கள் இஸ்லாத்துக்கு முன்பதாகவே ஏழை எளியவர்களின் தாய் என்று சொல்லி அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஸைனப் பின்த் குஸைமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். தந்தையினுடைய பெயர் ஹுசைமா இப்னுல் ஹாரிஸ் இப்னு அப்துல்லா. தந்தை அதாவது தாய் ஹிந்த் பின் அவுஃப் பின் ஜுஹைர் பின் ஹமாதா என்று இருந்து கொண்டிருக்கிறது. இவர்களுடைய தாயின் விடயத்தில் ஒரு சிறப்பம்சம் காணப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இன்னும் ஒரு மனைவியாகிய முஃமின்களின் தாய் மைமுனா பின்துல் ஹாரிஸ் அவர்களுடைய தாய் வழி மகளாராக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அஸ்மா பின் தொமைஸ், அபுபக்கர் ரதியல்லாஹு அவர்கள், ஜாஃபர் ரதியல்லாஹு அவர்கள், அலி ரதியல்லாஹு அவர்கள் ஒருவரின் பின் ஒருவராக அவரவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னர் திருமணம் முடித்து கொண்ட அஸ்மா பின் உமைஸ் என்று சொல்லப்படக்கூடிய அவருடைய தாயாகவும் ஹிந்த் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சல்மா பின் உமைஸ், ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மனைவி, அவர்களுடைய மனைவியின் தாயாகவும் ஹிந்த் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உம்முல் ஃபதுல் லுபாபா அல் குப்ரா பின்துல் ஹாரிஸ், லுபாபா அஸ்-சுக்ரா பின்துல் ஹாரிஸ் என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதாவது பெண்கள் அவர்களுடைய தாயாகவும் ஸைனப் ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய தாய் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து எதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம் என்றால், அவர்கள் ஒருவரின் பின் ஒருவராக அல்லது தலாக் விடப்பட்ட அல்லது கணவன் மரணித்த நிலைமையில் இன்னும் ஒரு திருமணம் முடித்து அவர்களால் பிள்ளைகள் பெற்றெடுத்து இவ் இவ்வாறான முறையில் பல சிறப்பு வாய்ந்த பிள்ளைகளுக்கு தாயாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலேயே பூமியில் மிகவும் சங்கைக்குரிய மாமியார் என்று சொல்லி அவர்கள் கௌரவமாக அழைக்கப்படுகிறார்கள். அதாவது பலரை திருமணம் முடித்து அதனூடாக பெண் பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்து அந்த பெண் பிள்ளைகள் இன்னும் அதாவது அவருடைய திருமண காலத்தை நெருங்கின நேரத்தில் திருமணம் முடித்து இப்படி பல வகையிலான உறவுகளை ஒன்றிணைத்த சிறப்பு மிகுந்த பெண்மணியாக அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஐந்தாவது மனைவியாக திருமணம் முடித்த திருமணம் முடிக்கப்பட்ட ஸைனப் பின்த் குஸைமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆரம்பத்தில் ஒரு திருமணம் முடித்தார்கள். துஃபைல் பின் ஹாரிஸ் பின் அல் முத்தலிப் இவர்களை திருமணம் முடித்தார்கள். அவர்கள் விவாகரத்து செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து ஒபைத ஒபைதத் இப்னுல் ஹாரிஸ் இப்னு அப்து இப்னுல் முத்தலிப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு திருமணம் முடித்து அவர்கள் பத்ர் யுத்தத்தில் காயப்படுத்தப்படுகிறார்கள், காயங்கள் ஏற்படுகிறது. அதன் பின்னால் அவர்கள் வஃபாத்தாகிறார்கள், மரணிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை திருமணம் பேசுகிறார்கள். திரும திருமணம் பேசி அவருடைய உறவினர்கள் வழியாக திருமணம் முடிக்கிறார்கள். ஏறத்தாழ ஒரு எட்டு மாதங்கள் என்று சொல்லப்படுகிறது. ரமதான் மாதத்தில் ஹிஜ்ரி மூன்றாவது ரமதான் மாதத்தில் அவர்கள் வஃபாத்தாகினார்கள் என்று பதிவுகள் இடப்பட்டிருக்கிறது. அவர்கள் வஃபாத்தாகின நேரத்தில், மரணித்த நேரத்தில் அவருடைய வயது முப்பதாக காணப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பக்கி அல் கர்கதில் அவர்களை நல்லடக்கம் செய்தார்கள் என்ற பதிவுகளை பார்க்கின்றோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய ஜனாசாவை நல்லடக்கம் செய்திருக்கிறார்கள். நபி அவர்களுடைய மனைவிமார்களில் முதலாவதாக பக்கி அல் கர்கதில் நல்லடக்கம் செய்யப்பட்டவர்களாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பின்னால் நபி அவருடைய மனைவிமார்களில் மரணித்த ஒரே ஒரு பெண்மணியாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதர அனை அனைத்து மனைவிமார்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பின்னர் தான் மரணித்தார்கள் என்பதை நாங்கள் பதிவுகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
இதனைத் தொடர்ந்து நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதர மனைவிமார்களை பற்றி நாங்கள் பார்ப்போம். அன்னை அவர்களுடைய மரணம் சம்பந்தமாக குறிப்பிட்ட நேரத்தில் அது ரமதான் மாதத்தில் நிகழ்ந்தது என்பதை நான் குறிப்பிட்டேன். அதே நேரத்தில் அன்னை அவர்கள் பக்கி அல்கர்கதில் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பதையும் உங்களுக்கு குறிப்பிட்டேன் என்பதை நினைவுபடுத்தி முடித்துக் கொள்கின்றேன்.